ஈரான் சம்மந்தப்பட்ட செய்தி சமீபத்தில் ரொம்ப வேகமாக ஒரு விஷயமானது பரவிட்டு இருக்கு. என்னடான்னு சொல்லிட்டு அதை பற்றின டீட்டெயில்ஸ் எடுத்து பார்க்குறப்போ, ராஸ்டெக் ரஷ்யா கிட்ட இருக்கிறதுல ஒரு முக்கியமான நிறுவனம், இவங்களோட ஒரு டாக்குமெண்ட் ஆனது வெளியில ரிலீஸ் ஆகுது. இப்படி ரிலீஸ் ஆன அந்த டாக்குமெண்ட்ஸ் ரஷ்யாவோட சில இன்டர்னல் சேல்ஸை, அவங்களோட முக்கியமான சில ஆயுதங்களோட விற்பனையை வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. சரி, ஓகே, ரஷ்யா வந்து ஏதாச்சும் ஒரு நாட்டுக்கு வெப்பன்ஸை கொடுக்குறாங்கன்னா அது எந்த நாடாக வேணா இருக்கலாம். ஆனால் இது ஈரான் சம்மந்தப்பட்டு வெளியில ரொம்ப வைரலாக பரவுறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் அதில் மென்ஷன் ஆகி இருக்கக்கூடிய சில விஷயங்கள். ஒரு பதினெட்டு விமானங்கள் வரைக்கும் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்குறதுக்கும், முப்பதுக்கும் அதிகமான எஸ்யூ முப்பது விமானங்கள், முப்பதுக்கும் அதிகமான எஸ்யூ முப்பத்தி அஞ்சு விமானங்கள், ஒரு நாற்பதுக்கும் அதிகமான மிக் இருபத்தி ஒன்பது வகை விமானங்கள்னு சொல்லிட்டு இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆர்டர் கம்ப்ளீட்டா ஈரானுக்கு வந்து சேர்ந்துருச்சுன்னா இப்போ உலக அளவுல ஒன்பதாவது இடத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒன்பது இல்லை பத்து அந்த இடத்துல இருக்காங்க வேர்ல்டு லார்ஜஸ்ட் ஏர்ஃபோர்ஸ்ல. ஈரான் இந்த ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் ரஷ்யா கொடுத்து முடிச்சாங்கன்னா அஞ்சாவது இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். அப்போ உண்மையிலேயே ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கு நடுவில் எவ்வளவு பெரிய ஒரு சீக்ரெட் டீல் ஆனது போயிட்டு இருக்கிறத இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை ஆக்கிய Tamil Pokkisham TP Trendings. இந்த செய்திகள் எல்லாம் அக்டோபர் மூணாம் தேதியிலிருந்து ஒரு பெரிய விஷயமா மாறிட்டு இருக்கு. இந்த லீக்கை ஏற்படுத்தினது இல்லை இந்த சைபர் அட்டாக்கை பண்ணதுன்றது பிளாக் மிரர்னு சொல்லக்கூடிய ஒரு ஹேக்கர் குரூப். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ராஸ்டெக்கு சொந்தமான ஒரு முன்னூத்தி ஐம்பத்தி நாலு பக்கத்துக்கும் அதிகமான ஒரு டாக்குமெண்ட்டை திருடி அதை ஆன்லைன்ல ரிலீஸ் பண்றாங்க. இது கூடவே சேர்த்து ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான சில ஸ்கிரீன்ஷாட்ஸ்ன்றது அந்த நிறுவனம் சம்பந்தப்பட்ட அவங்களோட மெயில் சம்பந்தப்பட்ட முக்கியமான ஸ்கிரீன்ஷாட்ஸ்ன்றது இந்த நிறுவனத்தால வெளியே கொண்டு வரப்படுது. இப்படி ஒரு கொண்டு வரப்பட்டதுல அல்ஜீரியா கூட இவங்களுக்கு இருக்கக்கூடிய எஸ்யூ ஃபிஃப்டி செவன் டீல் ஒரு இருநூத்தி முப்பத்தி எட்டு மில்லியன் டீல் வெளியில வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஈரானை பத்தி முக்கியமான பல விஷயங்களை இந்த ஒரு லீக்ல பேசியிருக்காங்க. இது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல என்ன விதமான டீல்ஸ் போயிட்டு இருக்குன்றத ஒரு சின்ன ஒரு ரீகேப் மாதிரி பார்த்தாகணும். எஸ்யூ முப்பத்தி அஞ்சு விமானங்களை வாங்குறதுக்கு ரொம்ப நாளா ஈரான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதுக்கான டீல்ஸ்க்கு அது அது சம்மந்தப்பட்ட அந்த பேச்சுவார்த்தைகளானது தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதுக்கான முழு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டதா ஈரான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. எவ்வளவு விமானங்களை இந்த இடத்துல வாங்குவாங்கன்றது அந்த இடத்துல ஒரு சஸ்பென்ஸான விஷயமா இருந்தாலும் குறைஞ்சபட்சம் பன்னிரெண்டுல இருந்து அதிகபட்சம் நாற்பது விமானங்கள் வரைக்கும் வாங்கக்கூடிய ஒரு டீலை ரஷ்யா கிட்ட இவங்க மேக் பண்ணியிருந்ததா செய்தியானது வெளியில வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் ஈரான் வந்து ரஷ்யா கிட்ட எவ்வளவு கேட்டு பார்த்தோம், ரஷ்யா வந்து உக்ரைன் போர்ல பிஸி ஆயிட்டாங்க. இப்படி அவங்க பிஸி ஆனதுக்கு அப்புறமா மோஸ்டா எந்த விதமான ஒரு டீலும் இந்த இடத்துல ஈரான் கிட்ட ரஷ்யாவால கொடுக்க முடியல. இன்னமும் ஒரே ஒரு ஃபைட்டர் ஜெட் கூட ஈரானுக்கு இந்த இடத்துல வந்து சேரல. அப்படி இருக்கப்போ இந்த ஒரு டாக்குமெண்ட் லீக்ன்றது ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை இந்த மிடில் ஈஸ்டோட பாலிடிக்ஸ்ல ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு மெயினான ரீசன் என்னன்னா, இதுல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த நம்பர்ஸ், அதாவது இதுல அந்த மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல இத்தனை விமானங்கள், முப்பது எஸ்யூ எஸ்யூ தேர்ட்டி விமானங்கள், ஐம்பது எஸ்யூ முப்பத்தி அஞ்சு விமானங்கள், அறுபத்தி ஏழு மிக் இருபத்தி ஒன்பது வகை விமானங்கள். இப்ப ஈரான் கிட்ட இருக்கிறது பார்த்தோம்னா வெறும் நூத்தி எண்பத்தி எட்டு ஃபைட்டர் ஜெட்ஸ் தான். ஆனா இந்த விமானங்கள் எல்லாம் வந்துச்சுன்னு வைங்க, மொத்தமா நூத்தி நாற்பத்தி ஏழு ஃபைட்டர் ஜெட்ஸ் புதுசா ஈரானோட இந்த ஃபிளீட்ல ஆட் ஆகும். இது ஒட்டுமொத்த காம்பேட் ஃபைட்டர் ஜெட்ஸோட எண்ணிக்கையை, போர் விமானங்கள் ஈரான் கிட்ட எவ்வளவு இருக்குன்ற எண்ணிக்கையை முன்னூத்தி முப்பத்தி அஞ்சுக்கு கொண்டு வரும். ஸோ ஒரு நூத்தி நாற்பதுக்கும் அதிகமான விமானங்களை ஒரு சிங்கிள் நாட்டின் கிட்ட ஒரு நாடு ஆர்டர் பண்றாங்கன்னா மாடர்ன் ஹிஸ்டரியில இது ஒரு பெரிய சம்பவமா மாறும். அதுவும் இது எல்லாமே ஃபைனலைஸ் பண்ணப்பட்ட ஆர்டரா அந்த டாக்குமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறது தான். சரியா இருக்கே. இப்போ இந்த டாக்குமெண்ட்ன்றது லீக் ஆயிடுச்சு. இதுக்கு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் வந்து அவங்களோட ரியாக்ஷன்றதை கொடுத்துருக்காங்க. இப்போ ஈரான் சம்பந்தப்பட்ட நிறைய அதிகாரிகள் என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட இண்டக்ஷன்றதை நம்ம பண்றதுக்கு முன்னாடி, ஏன்னா ரஷ்யா வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை கொடுப்பாங்களான்றது இந்த இடத்துல தெரியல. இதுக்கு பின்னாடி இஸ்ரேலோட ப்ரெஷர், அமெரிக்காவோட ப்ரெஷர், இது எல்லாத்தையும் ரஷ்யா தாங்க வேண்டிய ஒரு நிலைமையானது ஏற்படும். முதல்ல எஸ்யூ முப்பதோட வருகையானது இருக்கணும். அது மட்டும் இல்லாம எஸ்யூ முப்பத்தி நாலுக்கு தேவையான சில ஜாமிங் பார்ட்ஸையும் சில எலக்ட்ரானிக் பார்ட்ஸையும் வாங்குறதுக்கு அறுபத்தி அஞ்சுன்ற எண்ணிக்கையில வாங்குறதுக்கு ஈரான் இந்த ஒரு டீலை மேக் பண்ணியிருக்காங்க. சம்மந்தமே இல்லாம எஸ்யூ முப்பத்தி நாலு ஏன் வாங்கணும்? அப்ப அது சம்மந்தப்பட்ட டீல்ஸ் ஏதாச்சும் இவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கா? ஆனா அந்த ஏர் ஃப்ரேமை பத்தி எந்த ஒரு கான்டாக்டும் இல்லைன்றப்போ எஸ்யூ தேர்ட்டி ஃபோரோட அந்த ஜாமிங் பார்ட்ஸ் இது எல்லாமே வந்து ரொம்ப அப்கிரேடட் ஆனது. இதை ஏற்கனவே இவங்க ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த மிக் இருபத்தி ஒன்பது வகை விமானங்களில் மேபி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இவங்க கேட்டிருக்கலாம். ஸோ இந்த நம்பர்ஸ்ன்றது இப்போ ரொம்பவே பெரிய விஷயமா மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அல்ஜீரியா ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு இரநூத்தி முப்பத்தி எட்டு மில்லியன் மதிப்பீட்டில் சில எஸ்யூ ஃபிஃப்டி செவன் விமானங்களை வாங்குறதுக்கான அந்த ஒரு டீலை மேக் பண்ணியிருக்கப்போ நம்ம இதெல்லாம் வாங்க முடியாது. அதனால முதல்ல எப்படியாச்சும் ரஷ்யா கிட்ட இருந்து எஸ்யூ முப்பத்தி அஞ்சு இல்லை எஸ்யூ முப்பது விமானங்களை வாங்கணும்னுட்டு அவங்களோட சில எம்பிஸ்ன்றவங்க இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இப்போ இவங்க வந்து இந்த மாதிரி செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை விட கான்ட்ரவர்சியலான ஒரு விஷயம் என்னன்னா, ரஷ்யாவோட சைபீரியா பகுதியில் இருக்கக்கூடிய இர்குட்ஸ்க் பிளான்ட் எஸ்யூ தேர்ட்டியோட ஏர் ஃப்ரேமை தயாரிக்கிறதுலையும் எஸ்யூ தேர்ட்டியோட அந்த விமான தயாரிப்புலையும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். அங்கிருந்து அக்டோபர் மாதம் மூணாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏழுக்கும் அதிகமான ட்ரிப்ஸை ரஷ்யாவோட ஒரு ஹெவி டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டாக இருக்கக்கூடிய ஐஎல் செவன்டி சிக்ஸ் விமானங்கள் இந்த இடத்துல ரஷ்யாவில இருந்து ஈரானுக்கு அவங்களோட ட்ரிப்பை மேக் பண்ணியிருக்காங்க. ஒரு கம்ப்ளீட் ஏர் ஃப்ரேம்ன்றதை இந்த விமானங்களை கொண்டு வர முடியுமான்ற ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா மற்ற டிரான்ஸ்போர்ட் விமானங்கள் கூட கம்பேர் பண்றப்போ இந்த ஐஎல் செவன்டி சிக்ஸ்ன்றது ஒரு மாடரேட்டான லிஃப்டர் தான். அப்படி இருக்கப்போ மற்ற விமானங்கள் கொண்டு வர மாதிரி பெருசா இதனால ஸ்டாக் கொண்டு வர முடியாதுன்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனா கம்ப்ளீட்டா இரண்டுல இருந்து மூணு எஸ்யூ தேர்ட்டி ஃப்ரேம்ஸை டிஸ்அசம்பிள் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இதோட கெப்பாசிட்டின்றது இருக்கு. ஏழு முறை ரஷ்யாவுல இருந்து இந்த விமானங்கள் ஈரானுக்கு ட்ரிப் அடிச்சிருக்காங்கன்னா சம்திங் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை, ஆனா மிலிட்டரி எய்டு தான் ஏதோ ஒன்று வந்திருக்கு, ஆனா என்ன வந்திருக்குன்றதை ஈரானும் இன்னும் டிஸ்க்ளோஸ் பண்ணல. அதே மாதிரி ரஷ்யா இந்த இடத்துல எந்த ஒரு செய்தியாவும் வெளியிடல. நினைச்சு பாருங்க, நீங்க ஒரே நைட்ல ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு ஏர் ஃப்ரேம்ஸை ஈரான் வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த ஏர் ஃப்ரேம்ஸை அசம்பிள் பண்றதுக்கு ரொம்ப நாள்லாம் ஆகாது. நீங்க வந்து ஏர் ஃப்ரேம்ஸை ப்ராப்பரா வாங்கிட்டீங்க, அதுக்கான ப்ராப்பர் எக்யூப்மெண்ட்ஸ் உங்ககிட்ட இருந்துன்னா ஒன்றரை மாசத்துல ஒரு ஃபைட்டர் ஜெட்டை உங்களால வெளியில கொண்டு வர முடியும், அதுக்கான ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா. ஸோ இப்போ இந்த அக்டோபர் மாசம் போயிட்டு இருக்கு. நவம்பர் மாசத்தோட பாதியில வந்து ஈரான் எங்க கிட்ட ஒரு கம்ப்ளீட் ஸ்குவாட்ரன், நாங்க வந்து இத்தனை ட்ரிப்ஸ்ல எங்களுக்கு இவ்வளவு ஏர்ஃப்ரேம் கிடைச்சிருக்கு, ஒரு complete squadron of S U thirty five எங்ககிட்ட இருக்குன்னு சொன்னாங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கான ஒரு சின்ன தொடக்கமா தான் இந்த நிகழ்வுகளானது பார்க்கப்பட்டு இருக்கு. ஒரு பக்கம் ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கு நடுவுல இவ்வளோ பெரிய டீல் போயிருக்குன்ற விஷயம் இந்த லீக் டாக்குமெண்ட்ஸ் மூலியமா வெளியில வந்துருச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா சைனா மிலிட்ரின்னு சொல்லிட்டு சீனா சார்ந்த ஒரு ஊடகமானது இருக்கு. மோஸ்டா வந்து இந்த ஜியோ பொலிட்டிக்ஸ், சீனாவோட டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி பத்தி பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஊடகம். இவங்க என்ன இப்போ ஒரு புது பொருளை கிளப்பியிருக்காங்கன்னா தப்பு இல்லை, பொருளைன்னு சொல்றது தப்பு, ஏன்னா சில விஷயங்கள் அங்கிருந்து வெளியில லீக் ஆகிற சான்சஸும் இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா பதிமூணு ஜே டென் சி விமானங்களை பாகிஸ்தான் கிட்ட இருந்து சீனா ஈரானுக்கு டைவர்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அதாவது பாகிஸ்தானோட ஆர்டர் பண்ணப்பட்ட விமானங்கள் ஒரு நாற்பத்தி எட்டு எண்ணிக்கையில ஏற்கனவே சீனா கிட்ட இருக்கு. அதாவது பாகிஸ்தானுக்கு கொடுக்க போற கண்டிஷன்ஸ்ல இருக்கு. அப்படி இருக்கப்போ இம்மீடியட் ரெக்வஸ்டா ஈரான் வச்சதுனால பாகிஸ்தானோட அப்ரூவல்ன்றது கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை அப்படியே ஈரானுக்கு மடைமாற்றம் பண்ண போறதாகவும் ஒரு செய்தியானது வெளியில வந்திருக்கு. ஸோ ஏற்கனவே S U thirty five, S U thirty, S U fifty seven வாங்குறதுக்கு ஒரு பிளான்ல இவங்க போயிட்டு இருக்காங்க. இப்போ பத்தாத குறைக்கு சீனாவோட ஜெட்ஸ்ன்றது உள்ள வந்துச்சுன்னா இவங்களோட ஏர் பவர்ன்றது கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ஆல்ரெடி ஈரான் கிட்ட நூற்றி எண்பதுக்கும் அதிகமான ஜெட்ஸ் இருக்கு. ஆனால் அதுக்கான ப்ராப்பர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க கிட்ட இல்லாதனால சமீபத்தில் நடந்த இஸ்ரேல் ஈரான் அந்த கிளாஷ்ல இவங்களால எந்த ஒரு ஃபைட்டர் ஜெட்ஸையும் எஃபிஷியண்டாக யூஸ் பண்ண முடியல. ஸோ உங்ககிட்ட என்ன ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்குன்றது பிரச்சனை கிடையாது, அதுக்கான கம்ப்ளீட்டான நெட்ஒர்க்ன்றது உங்ககிட்ட இருக்கணும். ஏவெக்ஸ் விமானங்கள் இருக்கணும், அதுக்கு தேவையான எஸ்காட் விமானங்கள் இருக்கணும். நீங்கள் சில குறிப்பிட்ட விமானங்களில் மட்டுமே அதுவும் கம்மியான எண்ணிக்கைகளை வச்சுக்கிட்டு இஸ்ரேல் மாதிரி ஒரு நாட்டை வந்து டிஃபெண்ட் பண்ணணும். ஏன்னா இஸ்ரேல்னு சொல்றது தனியாக தனியாக இந்த இடத்துல கிடையாது, அவங்களுக்கு பின்னாடி அமெரிக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஜியன்ட் நிற்கிறதுனால இது எல்லாத்தையும் நீங்கள் கவுண்டர் பண்ணணும்னா இது எதுவுமே பத்தாது. அதாவது முந்நூற்றி முப்பத்தஞ்சு ஏர்கிராஃப்ட் உங்ககிட்ட இருந்தாலும் அது பத்தாது. அப்படி இருக்கப்போ ஈரான் இன்னமும் விமானங்களை ஆர்டர் பண்ணால் மட்டும்தான், அது அவங்களோட படைகளை சேர்ந்தா மட்டும்தான் அது அந்த இடத்துல ஏற்படக்கூடிய கான்ஃபரன்டேஷன், அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு ஓரளவாவது இந்த இடத்துல வேலிடான ஒரு சான்ஸை கொடுக்கும். இல்லை ஈரானை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை என்னன்னா, இது நிறைய அவங்களோட அரசியல்வாதிகளே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாடு வந்து ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் மோஸ்டா சீக்கிரட்டா இருக்கிறத வெளியில சொல்ல மாட்டாங்க. இல்ல அரசோட எம்பிக்களும் சரி என்ன பண்றாங்கன்னா, இந்த டாக்குமெண்ட் லீக் ஆனதை ஈரான் தான் மெயினாக வந்து மூடி மறைச்சிருக்கணும், இல்லை நாங்கள் இப்படியெல்லாம் எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பாருங்க இப்படியெல்லாம் இருக்கு, ஆமா எங்களுக்கு எங்க எங்க நாட்டுக்குள்ள இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அதை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எதுவுமே சொல்லாம இருக்கப்பவே இஸ்ரேல் எப்படியாச்சும் சில விஷயங்களை ஸ்மெல் பண்ணிட்டு அதுக்கு எதிரான சபோடேஜ் ஆபரேஷன்ல ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. அது எப்படியாச்சும் அழிக்கணும்னு சொல்லிட்டு உள்ள புந்தி எதனா ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இவங்களே இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறது வெளியில சொல்றது அவங்களோட அந்த ஒரு இண்டக்ஷனையும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேமையும் இந்த இடத்துல மாத்திரும். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை பண்ணி முடிக்கிற வரைக்கும் ஈரான் கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லது. ஏன்னா இப்போதான் கொஞ்சமா அந்த ஸ்ட்ரைக்ஸ்ல இருந்து மீண்டு அவங்களோட திரும்ப அவங்களோட இன்ஃப்ராவை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ திரும்பவும் இந்த மாதிரி மிலிட்ரி பில்டப் எல்லாம் பண்றாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா இஸ்ரேலோட ஸ்ட்ரைக்கை திரும்பவும் அது ஈரான்குள்ள இன்வைட் பண்ற ஒரு கதையாக தான் இந்த இடத்துல மாறிடும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆனா ஒண்ணு, ஒரு நூற்றி நாற்பது ஃபைட்டர் ஜெட்டுக்கான டீலை ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்து இந்த அளவுக்கு ரகசியமாக வச்சிருப்பாங்கன்னு யாருமே இந்த இடத்துல நினைக்கல. ஒரே ஒரு டாக்குமெண்ட் வெளியில வந்து சிம்பிளா இந்த கேமையே மிடில் ஈஸ்ட்ல ட்விஸ்ட் பண்ணி விட்டுருச்சு. ஆனால் ரஷ்யா சைட்ல இருந்து அஃபிஷியலாக இதை ரிஜெக்ட் பண்ணல, ஈரான் சைட்ல இருந்து இது அஃபிஷியலாக ரிஜெக்ட் பண்ணல. ஏதோ ஒரு விஷயம் இதுக்குள்ள பெருசா இருந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்கேஸ் இந்த டாக்குமெண்ட்டை பத்தின டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும்னா அதோட லிங்கை நான் கீழே பின் பண்றேன். ஒரு ஃபோல்டர் மாதிரி, ஒரு ஏதாச்சும் ஃபைல், ஒரு டிரைவ் மாதிரி போட்டு பண்றேன். அப்படி வேணும்னா சொல்லுங்க. அதை பத்தின டீடைல்ஸும் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது உங்கள் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.